Good evening students. Class start பண்ணலாமா? எஸ். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற விஷயமா இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு புது புது விஷயங்களா பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். கரெக்டா? ஸோ இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே காயின்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டா? இப்போ இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிற போற விஷயம் என்னன்னா, அதே இதுல பண மதிப்புல இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிற போற விஷயம் என்னன்னா, நாணய தாள்களை பத்தி தெரிஞ்சுக்கிற போறோம். சரியா? தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. நாணய தாள்களோட அமைப்பு எப்படி இருக்கும்? அமைப்புன்னு சொல்லலாம், இல்ல இதுல எத்தனை மொழிகள் இருக்குன்னு கூட சொல்லலாம். சரியா? இந்த ரெண்டு கொஸ்டின்ல இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம், அடுத்த கிளாஸ்ல இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறோம். சரியா? சோ இது இப்ப உங்க கண்ணு முன்னாடி சில எக்ஸாம்பிள்ஸ் காமிக்கிறேன். இப்ப என்ன இருக்கு? 10 ரூபாய், 20, 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய். இப்ப என்கிட்ட இருக்கிற எல்லா இதையுமே உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டேன். சரியா? ஓகேவா? சோ இந்த டிஸ்பிளே பண்ணதுல அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிற போற இந்த நாணய தாள்களை பத்தி தான் புது புது விஷயங்களா தெரிஞ்சுக்கிற போறோம். புது புது விஷயம்னா இது வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயங்கள். சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே. இப்ப இதுல எந்த தாளோட திருப்புனாலுமே ஒரு சில இமேஜ் இருக்கு. கரெக்டா? 500 ரூபாய் தாள்ல ஒரு மாதிரியும், 100 ரூபாய் தாள், ஒவ்வொரு தாள்ல ஒவ்வொரு இமேஜ் இருக்கு. கரெக்டா? சோ அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பேசிக்கா ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இதுல இப்ப உங்களுக்கு க்ளோஸா காமிக்கிறேன். இப்ப இங்க என்ன மொழிகள் இருக்கா? சோ குட்டியா பாக்ஸ் போட்டு இமேஜ் பக்கத்துல ஒரு சில மொழிகள் எழுதியிருக்காங்களா? சோ இது எந்த ரூபாயா இருந்தாலும், இப்ப 500 ரூபாயில காமிச்சேன், அதே மாதிரி இந்த 10 ரூபாயிலையும் இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழிகள் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? சோ மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்கும்? இதுல நம்ம தமிழ் மொழி இருக்கா இல்லையா? யாராவது குயிக்கா பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு 1 மினிட் டைம் தரேன். ஸோ உங்க கண்ணு முன்னாடியே 5 வகையான நோட்டுகள் வச்சிருக்கேன். ஸோ இதை பத்தி இன்னைக்கு நம்ம புது புது விஷயங்கள் அடுத்து வர கிளாஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ நான் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு பேசிக் கொஸ்டின், 10 ரூபாய் 20 ரூபாய் இங்க பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி காமிக்கிறேன். கரெக்டா மொழிகள் தெரியுதா? சோ இதுல எத்தனை மொழிகள் இருக்குன்னு யாருனாலையாவது சொல்ல முடியுமா? சொல்றீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லவா? ஆக்சுவலி மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்கும் அப்படின்னா 15 மொழிகள் இருக்கும். இன்னைக்கு நம்ம புதுசா கத்துக்கிற போற விஷயம் என்னது? நாணயத்தாள்களோட அமைப்பை பத்தி அடுத்தடுத்த கிளாஸ்ல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிற மொதல் விஷயம் என்னன்னா, மொத்த மொழிகள் எத்தனை இருக்கும் அப்படின்னா 15 மொழிகள் இருக்கும். அதில் தமிழ் இருக்குமா இல்லையானா கண்டிப்பா தமிழ் மொழியும் சேர்த்துதான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இங்க பாருங்க, 500 ரூபாய் நோட்ல உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சரியா? இந்த இடத்துல தமிழ் இருக்கு. சரியாடா? தமிழ் மொழி இருக்கு, 500 ரூபாய்ன்னு எழுதியிருக்க. அதே இது இப்ப 10 ரூபாய் கூட எடுத்துக்கோங்களேன். சோ 10 ரூபாய் நோட்டை காமிச்சாலும் கீழே என்ன இருக்கு?
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தமிழ் மொழி இருக்கா? சோ நான் மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்கு? நீங்க வீட்டுல கண்டிப்பா போய் இன்னைக்கு ரிலாக்ஸா மொத்தம் நாணயத்தாள்கள்ல எத்தனை மொழிகள் இருக்குன்னு எந்த நோட்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்க கண்ணு முன்னாடி இப்ப இவ்வளவு காமிச்சிருக்கேன். சோ அது மாதிரி நீங்க வீட்டுல போய் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, இருக்கா இல்லையா, டீச்சர் சொன்னது கரெக்டா இல்ல நான் என்றதுல எதுவும் எண்ணிக்கையில தப்பு விட்டுட்டேனான்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்லுங்க. சோ நான் சொல்ற விஷயம், நாணயத்தாள்கள்ல மொத்த மொழிகளின் எண்ணிக்கை 15, அதுல தமிழையும் சேர்த்துதான் இருக்கு. அப்ப நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயமா? எஸ். சரி, இன்னைக்கு டாபிக் உள்ள போயிடலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னது? வடிவியல். சோ வடிவியல்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ஜாமெட்ரி. சோ இதுக்கு முன்னாடி என்னென்ன படிச்சோன்னு சொல்லி குவிக்கா ஒரு ரீகேப்சுலேட் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? எஸ். உங்களுக்கு இப்போ ஒரு சிமுலேஷன் காமிக்கிறேன், அதுல இருந்து கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும் உங்களுக்கு. யா, ஸோ காம்ப்ளிமெண்ட்ரினா என்னன்னு பார்த்தோம், சப்ளிமெண்ட்ரினா என்னன்னு பார்த்தோம். ஸோ அதை இப்போ ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிடுவோமா? ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்னம்மா? நிரப்பு கோணம். 90 டிகிரி. இரு கோணங்களின் கூடுதல் 90ன்னு சொல்லி சொன்னோம்னா அதை என்ன கோணம்னு சொல்லுவோம்னா நிரப்பு கோணம்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? ஸோ அந்த நிரப்பு கோணத்துக்கு ஒரு உதாரணம் இங்க பாருங்க. நான் இப்ப சப்போஸ் சின்னதா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இப்ப நான் 45 டிகிரி ஒன்னு ரெட் கலர்லயும் இன்னொன்னு ப்ளூ கலர்லயும் போட்டிருக்கேன். 45 45 கூட்டுனா 90. சரியா? ஒரு சேஞ்சஸ்க்கு இப்ப நான் குறைக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, 35ஐயும் 55ஐயும் கூட்டினாலும் 90 வரும். சோ இரு கோணங்களின் கூடுதல் 90ஆ இருந்தா அதை என்ன கோணம்னு சொல்லுவோம்? நிரப்பு கோணம், காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? சோ ஞாபகம் இருக்கா? இன்னொன்னு கூட செஞ்சு பார்த்துருவோமா? ஒரே ஒரு சின்ன ஆக்டிவிட்டி செஞ்சிருவோமா? இங்க பாருங்க, உங்களுக்கு மல்டிபிள்ஸ் ஆஃப் 10ல வச்சு காமிக்கிறேன், அப்ப இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். ஒன்னு 60 டிகிரினா இன்னொரு ஆங்கிள் என்னவாமா இருக்கும்? Sum of two angle said to be a complementary angle என்ன செய்யணும்? அதோட ஆங்கிளை கூட்டினா என்னமா வரணும்? ரெண்டு ஆங்கிளையும் சம் பண்ணி பார்க்கும்போது 90 டிகிரி வரணும். இங்க 30னா இங்க 60யா இருக்கணும். ஓகேவா? சரி. சோ அதே மாதிரி இப்ப நம்ம சப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ் பாத்துருவோமா? சப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னா மிகை நிரப்பு கோணம். நிரப்பு கோணம்னா காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள், மிகை நிரப்பு கோணம்னா சப்ளிமெண்டரி ஆங்கிள். அப்ப என்ன அர்த்தம்? இரு கோணங்களோட கூடுதல் வந்து என்னவா இருக்கும்னா 180 இருக்கணும். செக் பண்ணிடுவோமா? இப்ப ஒரு சின்ன இங்க பாருங்க, இப்ப நான் ப்ளூ கலர்ல உள்ள ஆங்கிளை கம்மி பண்ணி இருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு 40 டிகிரி வச்சிருக்கேன். சோ ஒரு பக்கம் 40னா இன்னொரு பக்கம் என்னவா இருக்கணும்? சோ 40 டிகிரியோட மிகை நிரப்பு கோணம் என்னவா இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ்? யாராவது ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம். சோ 40 டிகிரியோட மிகை நிரப்பு கோணம் என்னவா இருக்கணும்? 140 இருக்கணும். ஏன்னா 140ஐயும் 40ஐயும் கூட்டினாதான் நமக்கு என்ன வந்துச்சு? 180 டிகிரி வரும். சரியா? சோ இன்னொரு ஒரு ஆங்கிள் பாத்துருவோமா? இப்ப நான் இங்க இப்ப உங்களுக்கு ஆங்கிளை நான் மாத்தி காமிக்கிறேன். இங்க பாருங்களேன், இப்ப நான் 90 டிகிரி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ.
இப்ப 90 டிகிரியோட மிகை நிரப்பு கோணம் என்னமா இருக்கும்? சோ 90 எதால கூட்டுனா எனக்கு 180 டிகிரி வரும். சோ எந்த ரெண்டு ஆங்கிள கூட்டுனா 180 டிகிரி வரும் இருக்கு. ஒரு ஆங்கிள் 90னா இன்னொரு ஆங்கிள் என்னவா தான் இருக்கும்? சோ 90 பிளஸ் 90 தானே 180 டிகிரி. சொல்ற விஷயம் புரியுதா நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? ஓகே. சோ அடுத்து இன்னைக்கு பார்க்க போற புது விஷயம் என்ன அப்படின்னா, angles at a point what it is. So angles at a point what it இஸ்ன்றது தான் இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற புது விஷயம். அதே மாதிரி Vertically opposite angles. சரியா? சோ ரெண்டையும் ப்ராப்பர்ட்டி அப்ப நம்ம பார்த்துருவோமா? எஸ். இப்ப உங்களுக்கு முதல் நான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுல மொத்தம் எத்தனை ஆங்கிள்ஸ் இருக்கு பாருங்க. ஆங்கிள் வந்து இந்த இடத்துல 90, இங்க 59, 56, 156மா. இந்த 1, 2, 3, 4 இந்த 4 ஆங்கிள்ஸையுமே ஆட் பண்ணி பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஆன்சர் சொல்றீங்களா? யாராவது ட்ரை பண்றீங்களா? எஸ், ட்ரை பண்ணலாமே. சரி, நானே கூட சொல்லிடுறேன். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு இத புக்ல ஒரு ப்ராப்பர்ட்டியா கொடுத்திருக்காங்க. சோ என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களோட கூடுதல் என்னன்னா 180. இதுதான் ஒரு புள்ளி. இந்த ஒரு புள்ளியில எப்படி டீச்சர் 360 டிகிரி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டா, எஸ், உங்களுக்கு குட்டி குட்டியா ப்ராப்பர்ட்டிஸா சொல்லி கொடுத்துறேன். இப்பதான் நம்ம பார்த்தோம் ஒரு ஸ்ட்ரைட் லைனோட ஆங்கிள் என்ன வரும்னு. கோணமானியை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஆர்க் போடுறோம்ல. சோ ஒரு what is angle in a straight line? ஒரு நேர்கோட்டோட கோண மதிப்பு என்னது? 180 டிகிரி. சரி, மேல 180, கீழே என்னப்பா இருக்கும் அப்படின்னா, இங்க ப்ரொடெக்டரை இப்படி ஹோல்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நான் டாட்டட் போட்டு காமிக்கிறேன். இந்த இடத்துல ப்ரொடெக்டரை ஹோல்ட் பண்ணீங்கன்னா இங்க எவ்வளவு டிகிரி வருது? 180 டிகிரி, அதாவது 180. அதே ப்ரொடெக்டரை கீழே உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இப்படி ஷேட் பண்ணி காமிக்கிறேன். புரியுதா? சோ இந்த இடத்துல என்னப்பா இருக்கும் அப்படின்னா 180 டிகிரி. சோ அப்ப 180 பிளஸ் 180 டிகிரிய ஆட் பண்ணி சொல்லுங்க. 180 பிளஸ் 180 கோணத்தோட மதிப்பு என்னது? டிகிரி. சோ ரெண்டையும் ஆட் பண்ணா என்னம்மா வரும்? 0, 8 பிளஸ் x 16, remainder 1, அப்ப 360. அப்ப இதுதான் ஒரு புள்ளி. சோ ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களோட கூடுதல் எவ்வளவுமா இருக்கும்? 360 டிகிரி. இதை எப்படி எல்லாம் எழுதலாம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்ப இங்க என்ன போட்டிருக்காங்க?
இங்க ஒரு உதாரணத்துக்கு 90பா. சரி, அடுத்து இந்த போர்ஷன்லயும் நான் 90 போட்டு காமிக்கிறேன். ஓகேவா? சோ இந்த போர்ஷன் இப்ப ஒரு புள்ளியில இப்ப 4 கோணங்கள் பிரிச்சிட்டேன். 1, 2, 3. இதை பெரிய கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா வேற மெத்தட்ல படிப்போம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த 90 டிகிரியோட சைஸை மாத்துறேன். ஆனா கோணம் 90 டிகிரியில தான் இருக்கும். சரி, இப்ப இந்த ஒரு புள்ளி நடுவுல இந்த ஒரு புள்ளி வச்சிருக்கேன்னா இந்த புள்ளியை சுத்தி எத்தனை கோணங்கள் போட்டிருக்கேன்? 1, 2, 3, 4. நாலையும் கூட்டுங்க. 90, 90, 90, 90. அப்ப 4 தடவை 90 இருக்கா? கரெக்டா? சோ அப்ப என்ன வரும்? 360 டிகிரியா? இது ஒரு எக்ஸாம்பிள். சரியாம்மா? சோ வந்து என்ன செஞ்சோம்? செமி சர்க்கிள்ல வச்சு சொல்லி காமிச்சேன். இப்ப 4 குவாட்ரண்ட்டை போட்டு காமிக்கிறேன். சரியா? சோ அடுத்து பாப்போமா? இப்ப உங்க புக்லயே கூட வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம பார்த்த அந்த ஆக்டிவிட்டியை கூட வச்சுக்கலாம். இங்க 90 இருக்குப்பா. அடுத்து ஒரு உதாரணத்துக்கு இங்க இது என்ன இருக்கும்? உங்க புக் பேக் சம்மே செஞ்சா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரி ஸ்டூடெண்ட்ஸ், நானே கூட ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இது வந்து 130 டிகிரி. சரியா? விரிகோணம் ஒன்னு 90, ஒன்னு 130. அப்ப இந்த இடத்துல எக்ஸ் என்னவா இருக்கும்? எங்க யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம். ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களோட கூடுதல் வந்து என்ன சொன்னோம்? 360. இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கு. இங்க 90, இங்க 130, இங்க என்னன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அப்ப என்னம்மா செய்யணும் அப்படின்னா, நீங்க இதுக்கு ஒரு பேர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏ, இங்க ஓ, இங்க பி, இங்க சி. இது வந்து இப்ப இந்த 1 2 3 மூணையும் கூட்டுனா தானே அந்த நமக்கு இது 360 வரும். அப்ப என்ன எழுதணும்? இங்க எழுதிடவா? சரி, ஏ ஓ பி. இந்த இடத்துல ஓ கிட்ட இன்வெர்டட் கேப் போடுறல, இன்வெர்டட் we மாதிரி. சோ அது எதை குறிக்கிறதுனா கோணத்தை குறிக்கிறது. பெரிய பெரிய கிளாஸ்ல தான் இது யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னா பி ஓ சி இந்த கோணம். சரியா? பிளஸ் அடுத்து இந்த கோணம் என்ன இருக்கு? C O A. So இந்த மூணையும் கூட்டுனா நமக்கு என்னமா வரும்? 360. என்ன காரணம்? ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களோட கூடுதல் வந்து 360. ஸோ இங்க வந்து 90, இங்க 130, இங்க நமக்கு தேவையான எக்ஸ் என்ன? ரைட்டா? ஸோ அப்ப என்ன செய்வோம்? இந்த ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டி பார்த்து சொல்லலாமா? நீங்க கூட்டுறீங்களா இல்ல நான் கூட்டுவா? ரொம்ப கஷ்டமான வேல்யூவா? கரெக்டா கூட்டியிருக்கேன்னா தப்பா பார்த்து சொல்லிருங்க நீங்களே.
ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா சொல்லுங்க. 0 0 ஆட் பண்ணா 0, 9 + 3 12க்கு 2, ரிமைண்டர் 1, 1 + 1 2. அப்ப எக்ஸோட வேல்யூ என்னன்னா 360 minus 220. So subtract பண்ணா என்னமா வரும் அப்படின்னா இந்த அன்னோன் ஆங்கிள் என்னவா இருக்கும்னா 140 degree. 140 degree is the answer for this question. புரிஞ்சுச்சா? So இங்க எழுதும் போது 360 மட்டும் எழுதக்கூடாது, காரணத்தை எழுதணும். இப்ப நான் என்ன சொல்லி சொன்னேன் காரணம் யாராவது சொல்ல முடியுமா அதோட காரணம் என்னன்னு சொல்லிட்டு? ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது அந்த பாயிண்ட் தெரிஞ்சா சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன பாயிண்ட், ஒரு புள்ளியில் அமையும் அனைத்து கோணங்களின் கூடுதலும் 360 தான். இப்ப நான் இதை 4 3ஆ பிரிச்சிருக்கேன். போன சம்ல எத்தனையா பிரிச்சேன்? 4ஆ பிரிச்சேன். அதுக்கு முன்னாடி 2ஆ பிரிச்சு செஞ்சேன். சரியா? சோ இது ரிலேட்டடா இப்ப சம்ஸ் பாத்துடலாமா? ஒரு சிமுலேஷன் பார்த்தோம்ல, சோ அது எப்படின்றத இன்னொரு தடவை கூட நம்ம பாத்துக்கலாம். ஓகே, இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு இது 90 டிகிரி கொடுத்துட்டாங்க. வேணும்னா இங்க நான் சின்னதா ஆங்கிள் சேஞ்சஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க, தெரியுதா? ஆங்கிள் நான் சேஞ்சஸ் ஆகுறது தெரியுதாம்மா? அந்த எம்ன்றதை பிடிச்சு நான் ட்ராக் பண்றேன். இந்த பாயிண்ட் எம்ன்றதை பிடிச்சு நான் ட்ராக் பண்ண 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 ஆங்கிள் வேரியேஷன் ஆகுதா? இங்க பாருங்க, சைஸ் மாறுதா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த ஒரே ஒரு பொசிஷன்ல தான் நான் ஆங்கிள மாத்திருக்கேன். அப்ப இது எப்படி எழுதணும்? 90 + 59 + 102 + 108. இது எல்லாத்தையும் கூட்டுனா என்ன வந்திருக்கணும்? 360? இப்ப செக் பண்ணிடுவோமா? எஸ். இப்ப உங்களுக்கு நான் டைரக்டா ஆங்கிள் மட்டும் போடுறேன். சரியா? அடுத்து அதை எப்படி 3 லெட்டர் சிம்பிள் எழுதணுமா, 1 லெட்டர் சிம்பிள் எழுதணுமான்றத இப்ப நான் சொல்லி கொடுத்துறேன். ஓகேவா? இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் செக் பண்ணி காமிக்கணும் இது ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிடுவோமா? இப்ப டைரக்டா ஆங்கிள்ஸ் மட்டும் தான் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்கேன். கூட்டுனா என்னதான் வரணும்? 360. இப்ப நம்ம ரேண்டமா தான் சின்ன சின்ன ஆங்கிள்ஸ்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம். ஸோ செக் பண்ணிடுவோமா? எஸ், பண்ணிடலாம். ஓகே, இந்த ஒன்றாவது ஸ்தானம் இருக்குல்ல, அந்த இடத்துல எது பக்கத்துல எந்த நம்பர்ஸை ஆட் பண்ணா வந்தா ஈஸியா மல்டிபிள்ஸ் ஆஃப் 10 வருதுன்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டை கம்பைன் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். ஸோ இதை ஆட் பண்ணுங்க, 108, 102. ஸோ ஒவ்வொரு வரைக்கும் தனித்தனியாக ஆட் பண்ணா தப்பே கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வந்துருச்சு? 210. ஓகே, இங்க 210. 210ஓட ஒரு 59 ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா டைரக்டா மீதியும் மூணையுமே ஆட் பண்ணிட்டாலும் தப்பு கிடையாது. ஸோ 210ஓட எதை ஆட் பண்ண சொல்றேன்? பிளஸ் ஒரு 59 ஆட் பண்ணிடுவோமா? ஸோ 9 5 + 1 6, இங்கே 2. அப்ப இந்த மூணு டேர்மையும் ஆட் பண்ணா எனக்கு என்ன வரும்? 269? ஓகே, கரெக்டா போட்டிருக்கேனா தப்பா போட்டிருக்கேனா? ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா?
கரெக்டா வந்திருக்கா? நான் எதுவும் தப்பா பண்ணியிருக்கேனா? இங்க பார்த்து சொல்லுங்க. இங்க எது மிஸ் ஆகுது? இந்த இடத்துல என்ன மிஸ் ஆகுது? இங்கே கரெக்ட் பண்ணிடுவோமா? சரிப்பா. இப்போ ஒரு 90. ஸோ இப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணுங்க. சாரி, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. இங்க ஒரு 90. அப்ப என்னமா வரும் அப்படின்னா 360க்கு எனக்கு ஒரே ஒரு டிகிரி குறைஞ்சிருக்கு. அப்ப இந்த 1 2 3 4 ஒரு புள்ளியில் அமைந்த கோணங்களா இருக்குமா இருக்காதா? எனக்கு மொத்தத்தையும் ஆட் பண்ண என்ன டிகிரி வரணும்? 360 டிகிரி வரணும். கரெக்டா? சோ இதுல நான் ஆட் பண்ணதுல எதுவும் தப்பு பண்ணிருக்கேனா? நீங்களே பார்த்து சொல்லுங்க. 3659 தான் வந்திருக்கு. இப்ப எனக்கு என்ன வந்திருக்கணும்? 360 வந்தாதான் ரைட்டு. எனக்கு 359 வந்திருக்கு. அப்ப இந்த 4 ஆங்கிளும் என்ன செய்யாது? ஒரு புள்ளியில் அமைந்த கோணங்களா இருக்காது. ஒரே ஒரு டிகிரி தானே டீச்சர் குறைச்சு, இது தப்பானா? எஸ். எதுக்கு இப்ப அதை நான் எக்ஸாம்பிளா காமிக்கிறேன்னா, இப்ப இது ரிலேட்டடா புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கு, அதையுமே இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு சட்டுன்னு பார்த்த உடனே டீச்சர் ஆன்சர் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி கிடையாது. இங்க பாருங்க, பின்வரும் அடுத்துள்ள கோணங்கள் இணைகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? நேரிய கோணங்கள் இணைகளாக அமையுமா? ரெண்டு ஆங்கிள்ஸ் கொடுத்திருக்காங்கம்மா. இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணா எனக்கு என்ன டிகிரி வரணும்? 180 டிகிரி வரணும். That is called linear pair. Linear பேர்னா என்னது? நேரிய கோண இணைகள். சரியா? சோ இப்ப நம்ம வந்து ஒரு புள்ளியில் அமைந்த கோடுகள் பார்த்த மாதிரி இது நேரிய இணைகளா இருக்குமா அப்படின்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு தான் இப்ப நான் இந்த ஒரு எக்ஸாம்பிள நான் டிஸ்கஸ் பண்ணேன். சோ செக் பண்ணி பாருங்க. 89 டிகிரி பிளஸ் 91 டிகிரி ரெண்டையும் கூட்டுனா என்ன வந்திருக்கு? 180 டிகிரி வந்திருக்கு. எஸ். அப்ப இது வந்து நேரிய கோண இணைகள். நேரிய கோண இணைகள்லாம் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா லீனியர் பேர். ஓகேவா? லீனியர் பேர். ஓகேவா? சொல்றது புரியுதா? சோ ரெண்டையும் கூட்டுனா என்ன டிகிரி வரணும்? 180 டிகிரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ண சொல்றாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்துருச்சுப்பா. அப்ப நேரிய கோண இணைகள்னு சொல்லிடலாம். செகண்ட் சம் பாருங்க. 105க்கும் 65யும் கூட்டுனா என்ன வரும்பா? 105 65 கூட்டினா நமக்கு இங்க என்ன வந்திருக்கு பாருங்க, 170 தான் வந்திருக்கு. ஆனா எனக்கு என்ன வேணும்? 180 டிகிரி வந்தாதான் இது வந்து லீனியர் பேர், நேரிய கோண இணையாக இருக்கணும். ஆனா இங்க வரலன்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கொடுத்திருக்க கோணங்கள் வந்து நேரிய கோண இணைகளாக அமையவில்லை அப்படின்னு சொல்லி எழுதணும். 1 மார்க் கொஸ்டின்ல கேட்க சான்சஸ் இருக்குமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சோ 117 டிகிரியும் 62 டிகிரியும் கூட்டுனா இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோமா, அது இதுக்காக தான் பார்த்தோம். சட்டு நம்ம மைண்ட் கால்குலேஷன் பார்த்தோம்னா என்ன டீச்சர் 117 ஒரு 62 கூட்டினா 179, ஒரு டிகிரி தானே டீச்சர் கம்மியா இருக்கு, அதனால அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்ல முடியுமானா கண்டிப்பா கிடையாதுமா. அதுக்கு தான் இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஸோ இங்க என்ன வந்திருக்கு? 179. அப்ப எக்ஸாக்டா 180 இருக்கணும். எனக்கு ஒரே ஒரு டிகிரி தான் கம்மியானாலும் அதை என்ன செய்ய மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணல. சோ அப்ப இது என்னது எக்ஸாம்பிளுக்கு? நேரிய கோண இணைகளாக அமையவில்லை. புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, 40 டிகிரியோட 140 கூட்டுனா என்ன வந்திருக்கு? 180. சோ இது வந்து நேரிய கோண இணைகள். சோ இப்ப நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். கரெக்டா? ஆமாவா இல்லையா? இப்ப அடுத்து என்ன பார்த்தோம்? இப்ப அடுத்து என்ன பார்த்தோம்? Angles at a point. அப்போ ஒரு புள்ளியில் அமையும் கோணங்களுக்கு இதை 190 சாரி 360 டிகிரியா வர மாதிரி நம்ம பிரிக்கணும். சொல்றது புரியுதா? அச்சரா அட்ஜஸ்ட்மெண்ட் புரியுதாம்மா? இப்ப பாருங்க, இப்ப பிரிச்சிருக்கேன். இப்ப அதை பிரிச்சதை இப்ப நம்ம செக் பண்ணிடுவோமா? 360 வருதா இல்லையான்னு சொல்லிட்டு என்னென்ன போட்டிருக்கோம்? 90, 60, 102, இன்னொன்னு வந்து 108. ஸோ செக் பண்ணிடுவோமா? இது ஒரு புள்ளி ஆனது ஆங்கிள் அட் அ பாயிண்ட் 360 டிகிரியா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிடுவோமா? இப்ப கொடுத்துருக்கிறதுல ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அங்க பண்ண ஞாபகம் இருக்கா? ஸோ இது ரெண்டையும் கூட்டும் போது என்ன வந்துச்சு? 210 வந்துச்சா? 220 வந்துச்சா? ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து சொல்லுங்க. 210 வந்துச்சா? 220 வந்துச்சா? என்ன வந்துச்சு? போட்டுறணுமா? நானே தான் போட்டு சொல்லணுமா? ஸோ 210 பிளஸ் இது ரெண்டையும் கூட்டுங்க. 9 ஒரு 5, சாரி 9 ஒரு 6 கூட்டினா 15. சரி, that is 180 degree. இது ரெண்டையும் கூட்டுங்கம்மா. 360 டிகிரி வந்துருச்சு. எஸ். அப்ப இதோட கூடுதல் என்ன வந்திருக்கு? 360 டிகிரி வருது. சொல்றது புரியுதா? Therefore angle at a point is 360 degree தான் அதோட ப்ராப்பர்ட்டி. சொல்ற விஷயம் புரியுதா? சப்போஸ் அதை விட அதிகமா இருந்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டோம், அதை விட கம்மியா இருந்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஸோ இதோட ஆன்சர் என்னமா வரணும்? 360 டிகிரி தான் வரணும். சொல்ற விஷயம் புரிஞ்சுச்சா? ஓகே. சரி, இது வரைக்கும் நம்ம ஒரு சில பேசிக் விஷயங்களை ஃபுல்லா ரீகேப்சுலேட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்க்க போறது என்னன்னா குத்தெதிர் கோணங்கள் தான். குத்தெதிர் கோணங்கள்ல என்ன அப்படின்னா முதல் உங்களுக்கு டயக்ராம் காமிச்சிடுறேன். பாக்குறதுக்கு இந்த ஷேப் தெரியுதா? சோ குத்தெதிர் கோணங்கள்லாம் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா Vertically opposite angles. So இதோட ஷார்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னா VOA.
ஓகேவா? இந்த ஓ கிட்ட கேப்ப போடணும். சரியா? சோ குத்தெதிர் கோணங்கள்லாம் எப்படி இருக்கும்னா பாக்குறதுக்கு இங்க பாருங்க, இந்த நாலாவது டயக்ராம் பாருங்க, பாக்குறதுக்கு என்ன ஷேப்ல இருக்கு? ஒரு எக்ஸ் ஷேப் மாதிரி இருக்கா? சோ இது ரிலேட்டடா தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சரியாம்மா? So VOA, vertically opposite angles, அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் VOA. சரியா? அது அப்ரிவேஷன் எழுதும் போது இப்படிதான் எழுதுவோம். இந்த இடத்துல ஓ கிட்ட இன்வெர்டட் we போடணும். எதுக்கு அப்படின்னா ஆங்கிளை மீன் பண்றது. சரி, வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ்னா இது என்ன ஷேப்ல இருக்கும்னா எக்ஸ் ஷேப். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எக்ஸ் அப்படின்னா இன்ட்டு போடுவோம்ல டீச்சர் அப்படின்னா எஸ், அதுதான். இங்க ஒரு ஆர்க் போறதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிரும். எல்லா பக்கமா இப்படி ஒரு ஆர்க் போடுங்க ஸ்டூடெண்ட்ஸ், அதுலயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்ப பாருங்க, இங்க ஆங்கிள் 1 2 3 4, கோணம் 1 2 3 4ன்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா? சோ இதை இப்படி கூட போட்டுக்கோங்க. இதுதான் ஆங்கிள் சிம்பிள்னு சொன்னேன். பாக்குறதுல இதுல எந்த ரெண்டு இடத்துல குட்டியா இருக்கு? கோணம் 1 கோணம் 3 குட்டியா இருக்கா? அந்த குட்டின்ற சென்ஸ் மீன்ஸ் இந்த ஸ்மாலர் ஆர்க்கு. அப்ப இதுவும் இதுவும் ஈக்குவலா இருக்கும். ஸோ வெர்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்னா ஆங்கிள் 1உம் ஆங்கிள் 3யும் சேமா இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, இந்த ஆர்க்கு போடுறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம் எந்த ரெண்டு. இதை நீங்க வந்து மனப்பாடம் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. டீச்சர் இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் ஆர்க்கு பெருசா இருக்கு. அப்ப angle 2 is equal to angle 4ஆ? ஆமாவா இல்லையா? சோ குட்டியா இருக்கிற ரெண்டு ஆங்கிளுமே ஆங்கிள் 1உம் 3யும் ஈக்குவல். அடுத்தது என்ன போட்டிருக்கோம்? ஆங்கிள் 2வும் 4உம் ஈக்குவல் சொல்லி போட்டிருக்கோம். ஆமாவா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே இந்த ஆங்கிள்ஸை மென்ஷன் பண்ணும்போது இப்படி சிம்பிள்ல எழுதியிருக்கோமா? இந்த டயக்ராமோட எக்ஸ்பிளனேஷன் பார்ட் தான் இது. இத இந்த டயக்ராம்ல எப்படி டீச்சரை எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. இப்ப இதையும் 1ஐயும் 3யும் ஒரே ஒரே ஆர்க்காலையும் 2வும் 4உம் டபுள் ஆர்க்காலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். புரிஞ்சுச்சா? அப்ப இங்க நான் எழுதியிருக்கேன்ல, இந்த டயக்ராம் மூலியமாவும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சொல்ற விஷயங்கள் புரியுதாடாமா? அப்ப இதை எப்படி டீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, இந்த சிங்கிள் ஆர்க் போட்டிருக்கேன்னா இந்த ரெண்டு சிங்கிள் ஆர்க்குமே equal angles, that is angle 1உம் angle 3யும் equal. இதை நான் மீன் பண்ணியிருக்கேன். அடுத்து என்ன செஞ்சிருக்கேன்? டபுள் ஆர்க் போட்டிருக்கேன். எங்க போட்டிருக்கேன்? 2க்கும் 4க்கும். அப்ப இந்த 2 ஆங்கிள்ஸும் ஆங்கிள் 2வும் ஆங்கிள் 4உம் ஈக்குவல். சொல்றது புரியுதா? ஸோ வெர்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ்னா எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? இந்த மாதிரி எக்ஸ் ஷேப் போடுறதை வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி, இப்ப இந்த இதுல அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸும் சேர்த்து படிச்சிருவோமா? சோ படிக்கிறதும் படிக்கிறோம், கூட ஒரு பாயிண்ட்டும் சேர்த்து படிச்சிருவோம். ஸோ அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் எப்படி இருக்குன்றது பாத்துருவோமா? அப்ப வெர்டிக்கலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ். ஓகேவா? சோ தமிழ்ல இது என்னன்னு சொல்லுவோம்? தமிழ்லயும் எழுதிடவா? குத்தெதிர் கோணங்கள். உங்களுக்கு பெயர்லயே தெரியுது, குத்தெதிர் அப்படின்னா அதுக்கு எதிர் பதம், சாரி ஜஸ்ட் ஆப்போசிட், எதிர்ப்புறமா இருக்கிறதுன்னு அர்த்தம். குத்தெதிர் கோணங்கள்.
சரியா? இங்கிலீஷ் என்ன சொல்லுவோம்? Vertically opposite angles. So என்ன சொல்லியிருக்கேன்? இங்க டயக்ராம் போடுறேன். இது எல், இப்ப இது எம். சரியாம்மா? ஓகே. இங்க 1 2 3 4 அப்படின்னு சொல்லி ஆங்கிள் போட்டிருக்கேன். இப்ப இதுக்கு ஒரு பேர் கொடுத்துறேன். இங்க ஓ, இங்க ஏ, இங்க பி, இங்க சி, இங்க டி. இது எதையுமே பைஹார்ட் பண்ண தேவையில்ல ஸ்டூடெண்ட்ஸ், புரிஞ்சு படிச்சாலே போதும். ஆங்கிள் 1, ஆங்கிள் 2, ஆங்கிள் 3, இங்க இருக்கு ஆங்கிள் 3. அப்ப இந்த இடத்துல ஆங்கிள் 3க்கு அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் என்ன? கோணம் 3க்கு அடுத்துள்ள கோணங்கள் என்னன்னா, இதுக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு? 2. சரியா? That is இடது புறம். 3க்கு ரைட் ஹேண்ட் சைடு வலது புறம் என்ன இருக்குன்னா 4. அப்ப ஆங்கிள் 3யோட அடுத்துள்ள கோணங்கள், அடுத்துள்ள கோணங்கள் அப்படின்னு கேட்டா என்னமா சொல்லணும் அப்படின்னா ஆங்கிள் 2 அண்ட் ஆங்கிள் 4. சொல்றது புரியுதாடா? புரிஞ்சு படிங்க, இதை பைஹார்ட் பண்ணாதீங்க. சரியா? ஆங்கிள் 3யோட அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ்னா இத தொடர்ந்து அடுத்து என்ன வருதோ அதுதான் அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ், அதுதான் அதுக்கு அடுத்து. சரியா? லெஃப்ட் சைடு ஆங்கிள் 2வும் ரைட் சைடு வந்து ஆங்கிள் 4ம் இருக்கு. அப்ப ஆங்கிள் 1 வந்து, சரியா, ஆங்கிள் 3க்கு ஆங்கிள் 1 வந்து அட்ஜசன்ட் ஆங்கிளா அப்படின்னா இல்லை. சரியா? சோ அடுத்துள்ள கோணம் இல்லை. நான் உங்களுக்கு புரியுதுக்கா? ஷார்ட்டா எழுதுறேன்டா, இன்ட்டு போட்டுட்டேன். அடுத்துள்ள கோணம் இல்லை. புரிஞ்சுச்சா? புரிஞ்சா புரியல? ஏன்னா இதுக்கு இது நேர் எதிராதான் இருக்கே தவிர இதுக்கு அடுத்து இடது பக்கமாவோ இல்ல வலது பக்கமாவோ கிடையாது. சரி, புரிஞ்சா? டீச்சர் இப்பதான் நீங்க சொன்னீங்க ஆங்கிள் 3யும் ஆங்கிள் 1ம் ஈக்குவல். அதை சொல்லும் போது என்ன சொல்லணும்? குத்தெதிர் கோணங்களா தான் சொல்லணுமே தவிர அடுத்துள்ள கோணங்களா சொல்லக்கூடாது. இப்ப ரெண்டு கான்செப்டையுமே நான் டுகெதரா கனெக்ட் பண்றேன். சோ ஆங்கிள் 1க்கு குத்தெதிர் கோணம் என்னதுமா? ஆங்கிள் 3. ஆங்கிள் 2க்கு குத்தெதிர் கோணம் என்னது? ஆங்கிள் 4. சொல்றது புரியுதா? சோ குத்தெதிர் கோணம்னா வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸ். இதுக்கு எதிர்ப்புறம் இதுவும் இதுக்கு எதிர்ப்புறம் இதுவா இருக்கிறது. சரியா? சோ அடுத்துள்ள ஆங்கிள்ஸ் சொல்லி நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல படிச்சோம்ல, சோ அதையுமே இப்ப நான் ரீகேப்சுலேட் பண்றேன். இதுக்கு அடுத்து இடது பக்கம் என்ன இருக்கு, இதுக்கு அடுத்து வலது பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி பாக்குறோம். இப்ப இதே இது ஆங்கிள் 1க்கு சொல்லுங்க. ஆங்கிள் 1க்கு அடுத்துள்ள கோணங்கள் என்னவா இருக்கும்? மேல இருந்து பாருங்க. இல்லைன்னா ஆங்கிள் 2வை கூட எடுத்துக்கோங்க. இப்ப நான் ஆங்கிள் 2வை இங்க ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஆங்கிள் 2க்கு அடுத்துள்ள கோணங்கள் என்ன இருக்கும்? இதுக்கு வலது பக்கம், இதுக்கு இடது பக்கம். அப்படின்னா ஆங்கிள் 1 and angle 3. சொல்றது புரியுதாடா? இதுக்கு அந்த பக்கம், இதுக்கு இந்த பக்கம். ஏன்னா இதுக்கு காரணம் என்னது? ஒரு காமன் என்ன இருக்கணும்? ரே இருக்கணும், பொதுவான ஒரு கதிர் இருக்கணும். சரியா? சோ அதை வச்சுதான் நம்ம அடுத்துள்ள கோணங்கள் சொல்லி பார்த்தோம். இப்ப அதை நான் சிம்பிளா தான் ரீகேப்சுலேட் பண்றேன். சரி, இந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு, 3 இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு. அப்ப 2வும் ஆங்கிள் 4ம் என்னது? அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸா இல்ல வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸா? ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆன்சர் பண்ணுங்க. Angle 2 and angle 4 is an example of adjacent angles or vertically opposite angles? யாராவது ஆன்சர் பண்றீங்களா? கோணம் 2 கோணம் 4 எதுக்கு எடுத்துக்காட்டு? குத்தெதிர் கோணங்களுக்கு எடுத்துக்காட்டா இல்ல அடுத்துள்ள கோணங்களுக்கு எடுத்துக்காட்டா? ஆங்கிள் 2 அண்ட் ஆங்கிள் 4 எதுக்கு எடுத்துக்காட்டு? எதுக்குமா எடுத்துக்காட்டுனா குத்தெதிர் கோணங்களுக்கு எடுத்துக்காட்டு. புரியுதா? சோ ஒரே விஷயத்துல ரெண்டு இதையுமே நான் சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆங்கிள் 2வும் ஆங்கிள் 4. அதே மாதிரி one more example, similarly angle 1ம் ஆங்கிள் 3யும். இந்த 3 கோடு போறதுக்கு அர்த்தம் தெரியுமா? 3 கோடுக்கு பேரு எல்லாம் அர்த்தம் தெரியுமா? நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு டீட்டெயிலா எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறேன். ஒவ்வொன்றா புதுசா தெரிஞ்சுக்கலாம். சரியா? படிக்கிற எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? இஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்க கூடாது. அப்பதான் நிறைய புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்திருக்கோம்? குத்தெதிர் கோணங்கள்லாம் என்ன பேரு? இங்கிலீஷ்ல வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள். அது முத என்ன ஷேப்ல இருக்கும்? எக்ஸ் ஷேப்ல இருக்கும். சோ எந்தெந்த ஆங்கிளுக்குமா? ஜஸ்ட் ஆப்போசிட் ஆங்கிள்னா குத்தெதிர் ஆங்கிள். சரியா? குத்தெதிர் கோணங்கள் ஆங்கிள் 1ம் ஆங்கிள் 3யும். சரியா? இங்க எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஆங்கிள் 2வும் ஆங்கிள் 4ம். ஓகே. சோ இப்ப நம்ம வெர்டிகலி ஆப்போசிட் ஆங்கிள்ஸும் பார்த்தாச்சு. அதே மாதிரி என்ன பார்த்தோம்? அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸும் பார்த்தாச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2 எடுத்தோம்னா 2க்கு அந்த சைடு எந்த ஆங்கிள் இருக்கு? 1ம். இந்த பக்கம் என்ன ஆங்கிள் இருக்கு? 3. சரியா? சோ நீங்க பார்த்த புது விஷயங்கள் நல்லா உங்களுக்கு புரியும் நம்புறேன். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அடுத்த கிளாஸ்ல தாராளமா நீங்க கேளுங்க. நம்ம உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிட்டு அண்ட் then அடுத்து மூவ் ஆன் பண்ணுவோம். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? Thank you Tom, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த்.